இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நம்முடைய வெற்றியின் அடையாளங்களை முன்குறித்து நமக்கு கொடுத்திருக்கிறபடினால தேவனை ஸ்தோத்தரிப்போமாக. கண்கள் மூடிச்சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளும் என் வெற்றியின் அடையாளத்தை நீர் எனக்கு முன்குறித்தபடினால உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகம புத்தகம் 3வது அதிகாரம் 12வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அதற்கு அவர், நான் உன்னோட இருப்பேன், நீ இந்த ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையிலே தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். அன்பானவர்களே, உங்களுக்கு தேவன் அடையாளங்களை இந்த நாள் ஹல்லேலூயா உருவாக்கி கொடுப்பாராக. எது அடையாளம்? ஆராதனை இடம்தான் அடையாளம். ஆராதனை தான் அடையாளம். ஹல்லேலூயா. எது அடையாளம் என்றால் ஆண்டவர் சொல்றார், இந்த மலையிலே நீ என்னை ஆராதிப்பது அடையாளம். அன்பானவர்களே, எதை அடையாளமாய் தேவன் வைத்திருக்கிறான்டா? உன் வெற்றியின் அடையாளம் ஆராதனை, உன் விடுதலையின் அடையாளம் ஆராதனை, என் உயர்வின் அடையாளம் ஆராதனை. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், இந்த மலையில நீ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்குற ஜனங்கள் இந்த மலையில் வந்து என்னை ஆராதிப்பதுதான் ஹல்லேலூயா நான் உனக்கு கொடுக்கிற அடையாளம். ஹல்லேலூயா. நாம் ஆராதியாமல் இருப்போமாக இருந்தால் அடையாளத்தை பெற்றுக்கொண்டும் ஹல்லேலூயா வழி எங்க எங்க வந்து என்ன செய்யணும் என்று நான் பெற்றிருந்தால் அந்த அடையாளத்தை ஹல்லேலூயா நான் வைத்திருந்தால் நான் வழி தவறி போவதில்லை. ஒரு காட்டுக்குள்ளே இப்ப நாங்கள் கடந்து போகிறோம். திரும்பி வர வேண்டுமா இருந்தால் அடையாளங்களை இட்டு செல்ல வேண்டும். ஹல்லேலூயா. நான் வழி தவறி போகாதபடி, திசை கெட்டு போகாதபடி, திசையெங்கும் திசையெட்டும் சுத்தி திரியாதபடி அடையாளங்களை இட்டு செல்கிறார். நீ கெட்டு போகாதபடி, நான் கெட்டு போகாதபடி, நீ நானும் திசை கெட்டு போகாதபடி தேவன் அடையாளமாய் வைத்திருக்கிறார். எதை அடையாளம்? ஒரு மலையை வைத்திருக்கிறார், ஆராதனையை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. மலை மாத்திரமல்ல, ஆராதனை அங்கே இருக்கிறது. ஹல்லேலூயா. எது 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 மலையில ஆராதனை செய்வதுதான் அடையாளம்.
ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த அடையாளத்தை நாம் நிறைவேற்றும் பொழுது, அல்லது இந்த அடையாளம் நமக்கு இனி நாம் கெட்டு போகாதபடிக்கு, இந்த அடையாளம் இனி நாம் கெட்டு போகாதபடிக்கு நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த அடையாளம் நாம் வழி தவறி போடாதபடிக்கு நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த அடையாளம் நான் திசையெட்டும் சுத்தி திரியாதபடி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆராதனை என்கிற அடையாளத்தோடு கூட நான் நடக்கும் பொழுது, ஹல்லேலூயா, எனக்கு இன்னும் அதிக அடையாளங்களை தேவன் உண்டு பண்ணி கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நீங்க கெட்டு போகாமல், திசையெட்டும் சுத்தி திரியாமல், வழி தெரியாமல் நிற்காதபடிக்கு ஆராதனை என்கிற அந்த அடையாளத்தை நீங்கள் உங்கள் வாய்கள்ல, உங்கள் சிந்தைகள்ல சுமக்கும் பொழுது உங்கள் வழிகள் எல்லாம் ஹல்லேலூயா இலகுவாய் மாற்றி கடினமான பாதையை இலகுவாய் கடக்க அந்த அடையாளம் உங்களுக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் கொடுத்திருக்கிற அடையாளமாகிய ஆராதனை என்கிற அந்த அடையாளத்தை நான் பிடித்து கொண்டு முன்னேறி செல்ல தேவரீர் எனக்கு உதவி செய்வீராக. என்னை கேட்கிறவர்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.